வணக்கம், இது நமது அரிசி நமது பாரம்பரியம். நாம இன்னைக்கு பார்க்க போறது கோடை காலத்திற்கு ஏற்ற அற்புதமான நீராகாரம். இந்த நீராகாரம் வேற எதுவும் இல்லைங்க, பழைய சாத கஞ்சி தான். இந்த பழைய சாத கஞ்சியை காலை உணவாக எடுக்கும் போது உடல் உஷ்ணத்தை குறைச்சு குளிர்ச்சியோடு மூளையை சுறுசுறுப்புடனும் வைத்துக்கொள்ள உதவுகிறது. இந்த அற்புதமான நீராகாரத்தை பட்டை தீட்டப்படாத மருத்துவ குணம் நிறைந்த பாரம்பரிய அரிசியில எடுக்கும் போது இந்த அரிசியோட நியூட்ரிஷன் வேல்யூ அதிகமா கிடைக்கும் நமக்கு. இந்த பாரம்பரிய அரிசி பழைய சாத கஞ்சி உடல் சூட்டை தணிப்பதுடன் குடல் புண், வயிற்று வலி, வயிறு சம்பந்தமான நோயை குணப்படுத்தும். அல்சர் பிரச்சனை உள்ளவர்களுக்கு ஏற்ற காலை உணவு. இதுல நார்ச்சத்து அதாவது ஃபைபர் வீணாகாமல் இருப்பதால் மலச்சிக்கலை போக்கி உடலை சீராக வைக்க உதவும். டைஜஷன் ப்ராசஸ் ப்ராப்பரா நடக்கும், உடல் எடையை குறைக்கும். இந்த பழைய கஞ்சியை தயிர் அல்லது மோருடன் சேர்த்து எடுக்கும் போது ரிச் இன் ப்ரோபயோட்டிக் ஃபுட்டாக உடலுக்கு தேவையான நல்ல பாக்டீரியாஸை அதிகரிக்க செய்யும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். Vitamin B six, B twelve குறைவாக இருப்பவர்களும் ஒயிட் பிளட் செல்ஸ் கவுண்ட்ஸ் கம்மியாக இருப்பவர்களும் தொடர்ந்து எடுத்து வர நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம சாப்பிடும் உணவில் உள்ள நியூட்ரிஷனை ப்ராப்பரா அப்சர்வ் பண்ணி உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை சரியான விகிதத்தில் அளிக்க பெரிதும் உதவுகிறது. நான் இன்னைக்கு பாரம்பரிய அரிசியின் வெள்ளை ரகமான தூயமல்லி அரிசி பழைய சாத கஞ்சி எடுத்திருக்கேன். ஆத்தூர் கிச்சிலி சம்பா பழைய சாதமும் வேற லெவல்ல இருக்கும். இரண்டு நாள் ஆனாலும் சாதம் முத்து முத்தா இருக்கும். கஞ்சியா குழந்தைங்களுக்கு சாப்பிட பிடிக்கலன்னா தயிர் அல்லது மோருடன் மிக்சியில் அடிச்சு நீராகாரமா கொடுத்து இந்த கோடை காலத்தின் அதிக வெப்பத்தை சமாளிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Thank you all.